Hi hello friends, welcome back to Madurai lifestyle. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா மிளகு கோழிக்கறி வறுவல் தான் பார்க்க போகிறோம். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய நல்ல காரசாரமான இந்த மிளகு கறி வறுவல் ரசத்துக்கு பெர்ஃபெக்டான சைடிஷாக இருக்கும். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், இரநூறு கிராம் அளவில் சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம் கட் பண்ணி, கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம் எண்ணெயில். இந்த ரெசிபிக்கு கண்டிப்பாக சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள். சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணாதான் நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இப்போ இதோ நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவு வதங்கினதுக்கப்புறமா சின்ன சைஸில் தக்காளி ஒன்றே ஒன்று எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிட்டு சீக்கிரமாக வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு டீஸ்பூன் அளவில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த அளவில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தா போதும், அதிகம் சேர்க்க தேவையில்லை. இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக அரை கிலோ அளவில் சிக்கனை கழுவி சுத்தம் பண்ணி மஞ்சள் தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே சிக்கன் வாஷ் பண்ணி வச்சும்போது நான் மஞ்சள் தூள் சேர்த்துருந்தேன். இந்த அளவில் சேர்த்தா கரெக்டாக இருக்கும். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது சிக்கன் வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மொத்தமாக நான் ரெண்டு டம்ளர் அளவில் தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ பாதி அளவில் தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியோட அளவு கரெக்டாக இரநூறு எம்எல் இருக்கும். நம்ம நார்மலாக டீ குடிக்கிற கிளாஸில் எடுத்தோம்னா ஒரு கிளாஸ் அளவில் ரெண்டு கிளாஸில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா சிக்கன் வெந்து வந்துடும். இப்போது ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இந்த அளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு. இன்னமும் நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வரணும். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா நீங்கள் சாதத்தை மசிச்சு இந்த சூப் எடுத்து கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்து பிசைஞ்சு ஊட்டிக்கலாம். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நமக்கு இந்த தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வத்தட்டும். அதுக்குள்ளே நம்ம போய் மிளகு பொடி ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவில் மிளகு எடுத்திருக்கேன். இதை மிக்சி ஜார்லேயோ இல்லை நீங்கள் நார்மலாக இடிக்கிற கல்லுலையோ இடித்து எடுத்துக்கலாம். ஒன்று ரெண்டாக அரைங்க, கொர கொரப்பாக, ரொம்பவும் நைஸாக பொடி பண்ணிடாதீங்க. இப்போ நமக்கு தண்ணி நல்லா ஓரளவுக்கு வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் அரை டீஸ்பூன் அளவு சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த சீரகத்தூள் நான் ஆல்ரெடி வீட்டிலே ரெடி பண்ணி வச்சுருந்தது தான். சீரகத்தை ட்ரையாக கடாயில் ஃப்ரை பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு தேவைப்பட்டதுன்னா உப்பு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க.
எனக்கு கொஞ்சம் பத்தாமல் இருந்துச்சு, நான் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அடுத்து நம்ம பிளெண்ட் பண்ணி வச்சுருந்த மிளகுத்தூள் நான் சேர்த்துக்கிறேன். ஃபுல்லாக சேர்க்கலை, கொஞ்சமாக மிச்சம் வச்சுருந்தேன். அதோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க பார்த்துட்டு. எனக்கு இந்த அளவே கொஞ்சம் கரெக்டாக இருந்துச்சு. உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபைனலாக நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் முன்னாடி தான் நம்ம மிளகுத்தூள் சேர்த்துக்கணும். அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். கொஞ்சமாக மேலே கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான நல்ல காரசாரமான மிளகு கோழிக்கறி வறுவல் ரெடி பண்ணியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.